அட்மன் சிம்பு நடித்த விண்ணை தாண்டி வருவாய் படத்தில் நடித்த பி கணேஷ் இங்கு என்ன சொல்லுது என்ற ஒரு வசனத்தில் பிரபலமானார் தற்போது காரித்துப்பும் ஒரு சீனில் நடித்ததற்காக பிரபலமாகி இருப்பதாக அவர் கூறியிருக்கிறார் மேலும் இவர் பிரெஞ்சு பெண்களுடன் மகாபலிபுரம் கடலில் லிப்டு லிப்ட் கிஸ் அடித்து ஜல்சா பண்ணிய ரகசியத்தையும் வெளியிட்டிருக்கிறார் டாடா பட ஹீரோ நடிகர் கவின் தற்போது நடிக்கும் புதிய படம் கிஸ் இப்படத்தின் புரமோஷன் விழா சென்னையில் நடந்தது இந்நிகழ்வில் பேசிய போதுதான் வி கணேஷ் தனது அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொண்டார் அவர் என்ன பேசினார் என்பது இப்போது காணலாம் குட் ஈவினிங் எவ்ரிபடி அண்ட் ப்ரெஸ்ஸுக்கு என்னுடைய வணக்கங்கள் ஏன்னா எப்பவுமே இவ்வளோ வணக்கம் பண்ண மாட்டேன் குனிஞ்சு ப்ரெஸ்ஸுக்கு ஏன் இந்த வாட்டி இவ்வளோ குணிடுறேன்னா இது ரொம்ப சின்ன படம்ன்ட்டு சொல்லிட்டாங்க இதை கொஞ்சம் தூக்கி போய் சேர்க்கறது உங்க கையில தான் இருக்கு அதுக்கான உண்டான ரெண்டு மூணு விஷயத்தையும் சொல்லிடுறேன் இது உள்ள நடந்த விஷயத்தையும் அப்போ இன்னும் கொஞ்சம் தூக்கி விடுவீங்கன்னு நம்புறேன் ஏன்னா உள்ள வந்துட்டாங்க ஜனங்கள் படம் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க ஏன்னா முதல்ல இது கிஸ்ஸோட விஷயம் அப்புறம் வர இருக்கிறது டைம் கொஞ்சம் தான் முதல்ல இந்த ஏசியை கொஞ்சம் ஆன் பண்ணிடுங்க சார் கொஞ்சம் ஏசி போட்டுருங்க சார் தேட்டருக்காரங்களே அதுக்கு அடுத்தது இந்த படத்தில் பேச வேண்டியது இந்த டைரக்டர் சதீஷ் பேசிக்கா கவின் மற்றவங்களை பத்தி எல்லாமே சொல்லிட்டாங்க எடிட்டர் வரைக்கும் எல்லாரையும் சொல்லிட்டாங்க இந்த சதீஷை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது வெளியே வெரி வெரி ஹைப்பரானவன் சாதாரணமாக இருப்போம் நம்ம சில விஷயம் கேட்டோன்னு இவன் எப்பவுமேங்க தூக்கத்தில் கூட இல்லை ஏதாவது ஒரு சேஸ்ட் பண்ணினே தூங்குறாங்க அதனால தான் டான்ஸ் ஈஸியாக வந்துடுச்சு மாஸ்டர் மாஸ்டரேன்ட்ட சொல்லியிருக்காரு ராஜசுந்தரம் இவன் ஒரு வித்தியாசமான பையங்கணேஷ் எப்பவுமே இந்த இது மாதிரியே அதே மாதிரி அவர் வந்து மேலுக்கு தான் நல்ல மூமெண்ட்ஸ் போடுவார் ராஜு மாஸ்டர் ஃபீமேலு ஹீரோயின்ஸெலாம் கம்மி இவன் எப்படின்னா வெறும் ஹீரோயின்ஸுக்கே தான் மூமெண்ட் போடுவான் மேலே விட்டுடுவான் அந்த மாதிரி கேரக்டர்ச்சின்னே இப்போ முதல் டைமாக டைரக்ஷன் வரும்போது குபீர்னுச்சு சரி இது அப்படின்னது கபின்ட்டு ஒரு ஃபோன் அண்ணே நம்ம பையன்தான் அப்படி நம்ம பையன் சரி ஒன்னிடா ஏன்னா இவனை வந்து தளபதி விஜய் இருக்கார் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் செட்டு உள்ளே வந்தானாலே குபீர்னு பண்ணி விட்டுருவான் அவர் அதுக்காகவே கொஞ்சம் முன்னாடியே உள்ள வந்துருவாரு அவருக்கு பத்து மணிக்கு தான் வச்சிருப்பான் நெல்சன் ஷார்டே ஆனா டார்லா வந்துருக்காங்க சார் டீமே வந்துடுச்சு எங்களை ஒரு எட்டு மணிக்கே வர வச்சு அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸ் எடுப்பான் எங்களை வச்சு அந்த டையத்துல அவர் கொஞ்சம் சீக்கிரமா ஒரு ஏன் தலைவா கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாங்க இல்லை இல்லைன்னா இவனுக்காகவே வருவார் வந்த உடனே அங்கே ஒரு பர்ஃபார்ம் கான்ஃபார்ம் பாருங்க அவரும் ஒவ்வொன்று சிரிப்பாரு சந்தோஷமாயிடும் செட்டே கலகலகளாக இருப்பான் அந்த ஃபார்ட்டி டேஸ் எப்படி போச்சுன்னே தெரியாது ஏன்னா அந்த படத்தை என்னால் மறக்கவே முடியாது ஒரே ஒரு வார்த்தையால் இன்னைக்கு நான் வந்து ஹைதராபாத்ல இருக்கிற டாப் ஹீரோஸுங்களோட படம் பண்ணிகிட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து படம் நடக்குது முந்தைய நேரத்துக்கு கூட அலுமினியம் ஃபேக்ட்ரின்னு அங்கே ஒரு மினி ஸ்டுடியோ இருக்கு அது உள்ள போனால் எடுத்த உடனே நாக அந்த பக்கம் பார்த்தா சிரஞ்சீவி சார் அதுலேயும் இருக்கிறேன் அந்த பக்கம் பார்த்தாக்க பூரி ஜெகநாத் படம் நம்ம விஜய் சேதுபதி படம் அதுலேயும் நான் இருக்கிறேன் மூணு படத்துலையும் இருக்கிறேன் அப்போ அங்கே ஒருத்தர் பிரம்மாஜின்னு ஒருத்தருங்க அவரு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது படம் பண்ணிட்டு இன்னிங்ஸ்காக ட்ரை ட்ரை பண்ணிணேன் அவர் என்னை பார்த்துக்க யாருக்கா நீ எப்படி ஒரே ஒரு என்னது வார்த்தையை வச்சு இவ்வளோ தூரம் வந்து கலக்கிற நடிக்காமையே வெறும் அந்த எவ்வளோ இன்னும் இந்த டாலண்ட்டுங்க ஒன்று தூண் நம்ம அந்த தூக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க அந்த இதுக்கு இந்த வார்த்தைக்கு தெலுங்கு எல்லாம் அப்படியே என்னை தலையில் தூக்கி வச்சு ஆடுறான்னு எனக்கே ஒன்றுமே புரியல நான் இங்கே பண்ணியிருக்கிறேன் ஏற்கனவே இங்கே என்ன சொல்லுது அது அதுலாம் ஒன்றுமே கிடையாது இவன் எப்படி சொன்னது அதுக்கு என்ன தெரியல அதுக்கு நான் வந்து விஜய் சாருக்கு தான் நன்றி கடன் பண்ணுறேன் எப்படின்னா பீஸ்ட்ல ஒரு லிஃப்ட்டு சீ நான் எனக்கு முன்னாடி இந்த டான்ஸை சதீஷ் அப்ப டான்சர் தான் இப்பதான் டைரக்டர் டான்சர் இப்படியே போவோம் கூட ஏழுட்டு பேர் இதுல ஹீரோ அவரு நின்றாரு தலை இதே தான் டே நெல்சார் ஏதாவது ஒரு டைலாக் கொடுற இது இதை வந்து விஜய் சார் கேட்டார் நெல்சல் எதுனா கூடு எதுனா ஒன்று சொல்லி அப்படின்னா எதுனா சொல்ல அடே என்னடா விளையாடுற அங்க கேமரா இருக்குது இருக்கு நான் சொல்லுன்னா முன்னாடி இவன் தாண்டா இருக்கிறான்னு அப்போ இவனை பார்த்து சொன்னேன் டேய் நீ எதுனா ஒன்று சொல்லு அது கவுண்ட்ருனா அதே மாதிரி இல்லை சாவு போகிறோம் எது வில்லன் இல்லை அந்த நேரத்தில் இவர் ஒன்று போடுவார் அதுக்கு விட்டங்க காரா காராணி சாகும்போது போயிட இப்படி ஒரு காமெடி பண்ணு தெய்வீக குழந்தைடான்ட்டு அந்த கடைசியில் சார் அந்த தூண்ணுவங்க அது எனக்கு ஒருத்தன் ஏர்போர்ட்ல அந்த பிடிச்சா எங்க ஆளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு தெலுங்குல ஆனா அந்த தூண்டிங்களை அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அதுக்காக நான் இருபது டைம் பார்த்திருந்தேன் நான் எங்களுக்கு எவ்வளோ அந்த ஒரு நம்மளோட வாய்ஸ் அதனால இப்ப திடீர்னு இந்த எடிட்டர் உள்ள ஒரு மோதி என்னை அப்செட் பண்ணிட்டாருங்க என்னடா வேணா தெலுங்கு டீசர்னு காமிச்சாரு காஞ்சா அதில் பார்த்தா எவனோ ஒருத்தன் நிம்மைக்குரிய ஆர்டிஸ்ட் பாடிக்கிறாங்க பேசியிருக்கிறாங்க எனக்கு பதிலாக என்னடா சதீஷ் நீ தானடா டைரக்டர் யாரும் அது ஒன்றும் இல்லை தலைவா நீ வரல பிஸில ஏதோ ஒன்று போட்டு விட்டாங்க எனக்கே தெரியல என்றான் அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் சதீஷ் ஜஸ்ட் ஃபாலோ இட் நாளை காலையில் கூட வந்து டப் பண்ணி கொடுத்தாங்க ஏன்னா மைத்ரி அவங்க கிட்டேயே வேற யாரையும் வச்சு பண்ண மாட்டாங்க அவங்க இது இது என்ன அதுக்கப்புறமா இவனுக்கு ஏதோ டவுட் வந்துட்டு இல்ல ஒண்ணு இல்ல போற இன்டர்வியூஸ் எல்லா இடத்துலயுமே இந்த அட்டி நம்ம ட்ரெயிலர்ல ஒரு டைலாக் ஒன்னு வரும் உங்களோட கிஸ் வந்து பத்தி சொல்லுங்க அப்படின்னு அது எல்லாம் இன்டர்வியூ என்ன கேட்டுட்டு இருக்காங்க நீங்க நீங்க மட்டும் தானே வந்திருக்கீங்க எங்களுக்கு அதுக்கப்புறம் வரமாட்டீங்களா ஒரு ஒரு இடமா இந்தியா நான் சொல்லுவேன் பட் தானே இயர்ஸ் எல்லாம் இருக்கிறோம் பேசலாம் எல்லாம் கொஞ்சம் இதுவா இருக்கும்

சரக்கு அடிக்கணுன்னாலே மகாபலிபுரம் போயிடுவான் நானும் என் ஃப்ரெண்டும் அவன் வந்து எப்படியா பட்டவனா அவனோட சரக்கு தனியாக வாங்கிக்குவான் எனக்கு அப்பயே நான் வந்து பியர் தான் ஒரு பியர் அடிச்சாலே மண்ணில் படுத்துருவேன் உண்மையாது அது எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு அங்கே அந்த கோவில் ஒன்று இருக்கும் பாருங்கள் அது பக்கத்தில் மண் இருக்கு சாமியாக அடி அதில் போய் படு உக்காந்து அடிப்போம் அடிச்சுட்டு ஒரு மூன்றரை நாலு மணி கிளம்புனா வந்து ஊர் சேர்ந்துடும் இதுதான் தான் எங்களோட ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் இந்த மாதிரி நடக்கும் ஒரு வாட்டி நான் போகும்போது ரெண்டு பொண்ணுங்க எங்கே இருந்துன்னா ஃப்ரெஞ்ச் உமன் ஃப்ரெஞ்ச் கேர்ள்ஸ் அப்படியே பார்த்தது அதுங்க எல்லாம் எங்கள் துணிங்களை பார்த்துக்குறீங்களான்னு என்னங்கன்னு இல்லை நாங்கள் ஸ்விம் பண்ண போகிறோம் மண்ணில் தானே உட்காந்துருக்கேன் இதை பார்த்துக்குவாங்க அவங்களுக்கு தெரியாது நல்ல வேலை எங்ககிட்ட சொல்லவே நாங்கள் பார்த்துக்குவோம் பாதுகாப்பாக அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகாக அனுப்பிச்சி விட்ருவோம் நம்ம அப்படின்னும்போது சரி பார்த்துக்கலாமே அது என்ன வச்சுடுங்க அப்படின்னு இந்த ஃப்ரெஞ்சு கேர்ள்ன ஒன்று ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு தான் ஞாபகம் வந்துடுச்சு அப்படியே கிட்ட பொண்ணு எக்ஸ்கியூஸ் மீ ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா பேச வரல ஃப்ரெஞ்சு ம ஃப்ரெஞ்சு தான் பேசுவாங்க இங்கிலீஷ் நம்மளோட ஓட்டை இங்கிலீஷாக இருக்கும் அவ கேட்டால் என்ன வேணும் என்ன ஒன்று பின்னாடி தத்துன முதல்ல அந்த உருவமே பயங்கரம் அதுக்கப்புறம் கிட்ட போய் இது மாதிரி இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் கிஸ் பண்ணணும் டீச்சிங் ஹவு டு கிஸ்ன்னு கேட்டேன் ஆக்சுவலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டு ஒன்று போட்டால் என்னடா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ பெருள்றேன்னு ஐயோ எங்கள் நாட்டிலெலாம் அது பெரிய தப்பான விஷயம் கேட்ட ஒன்று செருப்பத்தை அடிச்சுடுவாங்க அதனால் நீங்கள் இவ்வளோ சாதாரண மாதிரி எஸ் ஐ வில் கிவ் யூ ஆன் ஒன் கண்டிஷன் தான் என்ன மாறினேன் நீ என் கூட ஸ்விம் பண்ணு வந்தால் நான் அவனுக்கு கொடுக்குறேன்னா ஆகா இது என்னடா இதுன்ட்டு நம்ம சான் சரபதி அப்படியே உக்காந்துன்னாரு எல்லாம் பார்த்துக்கோ நான் இவன் கூட அப்படி சார் போய்ட்டுறேன் அவன்கிட்ட சொல்ல நான் இது எதுக்காக போகிறேன்ட்டு டக்குன்னு பண்ணி நான் அவுது பட்டு வேற ஷால்ஸோட இவன் கூட எகிரிட்டு உள்ள போகிறேன் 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 இந்த மெட்ரே எடுக்க மாட்டேன்றாளுங்கண்ணா அவளுக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க இவ்வளோ வந்துட்டு தண்ணி இவ்வளோ வந்துட்டு இவ்வளோ வந்துச்சேன்னா நம்மளுக்கு சுவிங்கே தெரியாது இவ்வளோ வந்ததுன்னு சொன்னேன் எனக்கு மேலே போனா என் உயிர் போயிடும் இங்கே கொடுக்கறதுனா குடு இல்ல நான் போயிருந்தேன் இந்த இடத்துல இருந்து பார்த்துனேன் சரபோஜியை இத்தின்னு ஒன்று தெரியுறேன் முதல்ல தெரியுது ஒன்று தெரோ ஐயோ கணேசா இங்கேருந்து போகணுன்னு நீ போய்டு விட என்ன சொன்னேன் கிட்ட போய் தெரியுமா இஃப் யூ கியூ குட்ரான் பக்கத்துல நீ குடி நீ குட்ரிடா சண்டை வேற எனக்கு ரொம்ப மெதுகால் அவளுக்கு இதுல வேற போகும் போதே ஒருத்தன் சொல்லிட்டு போனான் ஐயா அங்கெல்லாம் போகாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா பாறையா அப்படின்ட்டு பேங்க்லயே இருக்கு இதெல்லாம் வருது

சார் உள்ள போனா ரெண்டு அடிக்க ஆழம் இது தெரியல ஏன்னா அந்த கேப்ல போய் அந்த மீட்டர்ல உள்ள போயிட்டேன் அது உள்ள போயின்னா சார் ஒரு ஒன்றரை லிட்டரு உப்பு தண்ணியை குடிச்சிட்டேன் குடிச்சு புகழ் மேல வந்து பார்த்தேன் ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேலே முடியாது என்னை கொண்டு போய் விட்டுருங்க பின்னாடி புட்டுக்கிட் கொஞ்சம் அப்படி தள்ளி இப்படி வந்த கால் பட்டு தான் அடுத்த நிமிஷம் மண்ணில் வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அம்மிக்கி அம்மிக்கு அந்த இது அந்த ஒன்றரை லிட்டர் உப்பு தண்ணியை எடுத்தான் அது சொல்ல வர இந்த ஃபஸ்ட்டு கிஷுங்கிறது இந்த போது எனக்கு அந்த கிஸ் ஞாபகம் வந்துட்டு அதனால அதை எடுத்து கொடுத்த கவினுக்கு நல்லது பட் இதை ரொம்ப பெருசா போட்டுருக்கீங்க தயவுசெய் சின்னதாக போட்டுருவீங்க

வாலு நம்பர் ஒன்று சார் அவனுக்கு வால் மட்டும்தான் சார் வைக்கல மற்றபடி ஒரு சீன் சொல்லிட்டு போவான் உடனே இப்படி திரும்பி நின்றுக்குவான் இப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவோம் கவினருக்கு மேனேஜ் பண்ணி பண்ணுறேன் விஜய் பெரிய ஒரு நடிகனாக வர்றதுக்கு எல்லா வித லட்சணமும் இருக்குது அவன் மூஞ்சிலே தெரியுது பாருங்கள் அதே மாதிரி அந்த டிஓபி அவர் எங்கே நிற்கிறாரு எதுக்கு நிற்கிறாருன்னே தெரியாது யாரோ மாதிரி இந்த நம்ம இவங்க வருவாங்கல்ல கெஸ்ட்டுங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அடி வார்த்தைங்க அது மாதிரி அவர் விருந்தாளி மாதிரியே வந்துட்டு விருந்தாளி மாதிரியே போயிட்டார் ஆனாலும் ஃப்ரேம்லாம் போய் பார்த்தா சூப்பராக இருக்கும் அவ்வளோ நீட்டாக இருந்தது ரொம்ப நல்லா எடுத்துருக்காரு அது கவின் பற்றி சொல்ல டாடாவில் சக்ஸஸான ஒரு பேர் இதில் ரொம்ப இதுவே வந்து இப்போ இந்த படம் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒத்த இதில் நிற்கிறது சதீஷ் தான் அது வந்து நீங்கள் நினைச்சா பண்ணி விடலாம் அது உங்கள் கையில் தான் இருக்குது ஏதாவது ஒரு பொய்யை சொல்லியாது அவனை திருக்கி விட்டு பேசு ஏன்னா நம்ம காமிக்க முடியாது படத்தை போகிறோம் இது மாதிரி அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர் ராகுல் அவர் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை அவரையும் படம் முடிகிற வரைக்கும் எனக்கு இவனுங்க இந்த ஹீரோயினையும் எனக்கு காட்டவே இல்லை ஆனால் அந்த பொண்ணு டீசெண்டாக சொல்லிட்டு போய் ஐ எம் வெரி தேங்க்ஃபுல் டு ஒர்க் வித் யூ அப்படின்னு எங்கள் மான் கேட்டிருப்பேன் சரி எதுக்கு விட்டுடுவோம் காட்டவே இல்லை சார் ஒரு சீன் கூட வைக்கலாம் அவ்வளோ அழகாக பற்றி அழகாக எடுப்பானுங்க நம்ம பசங்க அதில் சதீஷ் ஒன் ஆஃப் த பெஸ்டு அதனால் நம்பி பண்ணலாம் வேறு யாரையாவது அது விட்டேனா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் தெரியாத ஒரு இது யார் அவர் நமக்கு தெரியாது ஆக்சுவலி இந்த படத்தோட இனிஷியலாக இப்ப பேசினது அணி அணியை தான் இது ஃபுல்லாகவே பிளான் ஆச்சு அது என்னன்னு ஏதாவது இருந்திருக்கலாம் அது உள்ள டெத்த போத்த வேலை அது இருந்திருந்தால் எண்ணுக்கள் நல்லா இருந்திருக்கும் ஆனா ஜிம் ஜிம்மா ஜெம் இல்ல அப்படி கிடையாது தப்பான பேர் பெயர் சொல்லி கொண்டு ஜெனிம்

ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய வந்து பசங்க கூடே வச்சுக்க மாட்டேன் அதுதான் என்னோட ப்ராப்ளம் எனக்கு எப்படின்னா கேர்ள்ஸுங்கூடே நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுவேன் ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நேரம் மைண்டாக இருக்கும் பசங்க எப்படின்னா கலைஞ்சிடுவானு இப்படி போனால் அதை மறந்துடுவானுங்க இதை மறந்துடுவானுங்க இப்போ நான் கேட்குறேன் ஏன்னா இந்த தெலுங்கில் நான் தானே பேசணும் என் வாய்ஸ் தானே அங்கே இது எதுன்னா எனக்கு தெரிய தெளிவாக நான்

நீங்கள் தேவையில்லாம பிடிப்பா எனக்கே பிடிக்காது ஆமாம் எனக்கு பிடிக்காதுன்னா என்னன்னா நம்ம சாதாரணமாக வந்தோமா இருந்தோமா போனோம் ஏன்னா நம்ம லைஃப் டைம் வந்து கம்மி இதில் வந்து செலிபிரிட்டிங்கள அவங்க காட்டுற கத்துக்கெல்லாம் நம்ம அலையாது அப்புறம்

ஆல் பெஸ்ட் ஃபார் கிஸ் அண்ட் திருப்பி திருப்பி சொல்றேன் உங்களுக்கு தேவைன்னா நாளை காலையில் கூட கொடுங்க டூ ஹவர்ஸில் தெலுங்கு பேசி முடிச்சுடு அதுக்காகவே வேற எவனையாவது வாய்ஸை போட்டு என்ன இங்கே கொலை பண்ணாதீங்க யாருங்கனாலே அடிச்சு மூஞ்சிலாம் வச்சுடுவானுங்க தெலுங்கு பீப்புள் எவ்வளோ மரியாதை வச்சிருக்காங்க என் மேல பிளீஸ் டோன்ட் டு திஸ் ஓகே தேங்க் யூ பாய் பாய் டேக் கேர் எல்லாருக்கும் திருப்பி திருப்பி இந்த கரும்